Ambikapathy Amaravathi, Romeo Juliet, Devadas Parvathi, இப்படி சேராத காதல் கதைகள்தான் காவியமாகி இருக்கின்றன. திருமணத்தில் சேர்ந்தவர்களின் காதல் கதைகள் ஆயிரக்கணக்கில் இருந்தாலும் அவை பெரிதாக கண்டுகொள்ளப்படுவதில்லை. காதலுக்காக தாங்களாக உயிரை விட்டவர்கள் சமூகத்தால் கோழைகளாக பார்க்கப்பட்டாலும் காதல் எதிர்ப்பாளர்களிடம் சிக்கி உயிரை பறிகொடுத்தவர்கள் பரிதாபத்துக்குரிய ஜீவன்களாகவே பார்க்கப்படுகிறார்கள். அந்த வகையில் ஐந்து வருடமாக உருகி உருகி காதல் திருமணம் என்று வரும் போது தள்ளி போட்ட காதலன், காதலுக்கு மரியாதை செய்வதாக நினைத்து காதலன் செய்த அந்த செயல் இன்று அவர்களின் காதலுக்கு முடிவுரை எழுதியிருக்கிறது கொடூர கொலையால். நடந்தது என்ன விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. ஒரு ஊரே கதறி எழும் வகையிலான கொடூரத்தை செய்துவிட்டு தந்தை காவல் நிலையம் சென்றுவிட காவல்துறையினர் அந்த பெண்ணின் சடலத்தை கைப்பற்றி எடுத்துச் சென்ற சோக காட்சிகள்தான் இவை. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே உள்ள டி மடப்புரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் அர்ஜுனன். கூலி தொழிலாளியான இவருக்கு இரண்டு மகன்களும் அபிதா என்ற மகளும் இருந்தனர். இருபத்தி ஏழு வயதான அபிதா எம்எஸ்சி பிஎட் படித்துவிட்டு தனியார் பள்ளி ஒன்றில் ஆசிரியையாக பணிபுரிந்து வந்தார். அர்ஜுனன் தனது மகளுக்கு பல்வேறு இடங்களில் மாப்பிள்ளை பார்த்து வந்த நிலையில் தனக்கு திருமணத்தில் விருப்பமில்லை என்று கூறி அபிதா மறுத்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை மதியம் தந்தை மகளுக்கிடையே மீண்டும் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. அப்போது தான் ஒருவரை காதலிப்பதாகவும் அவரைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்றும் கூறி அடம் பிடித்திருக்கிறார். ஆத்திரமடைந்த அர்ஜுனன் அருகில் கிடந்த கட்டை ஒன்றை எடுத்து அபிதாவை தாக்கியதாகவும் தனது சொல் பேச்சு கேட்காமல் உயிரோடு இருக்க வேண்டாம் என்றும் கூறி கத்தியால் கழுத்தை அறுத்து போட்டுவிட்டு வீட்டில் இருந்து வெளியே சென்றதாகவும் கூறப்படுகிறது.
சப்தம் கேட்டு ஓடி வந்த அபிதாவின் தாய் தனது மகள் இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடப்பதைக் கண்டு கதறி எழுதுள்ளார். தகவல் அறிந்து அக்கம் பக்கத்தினர் திரண்டு வந்தனர். இதற்கிடையே மகளை கொலை செய்துவிட்டு சென்ற அர்ஜுனன் மூக்கு முட்ட மது குடித்துவிட்டு காவல் நிலையத்தில் சரணடைந்தார். இதையடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அபிதாவின் சடலத்தை மீட்டு பிணக்கூராய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். நன்றாக படிக்க வைத்த பெண் இப்படி கொலை செய்யப்பட்டு விட்டாளே என்று அவரது உறவினர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர்.
சாமி, மூணு டிகிரி படிக்க வச்சதே, உன்னை மூணு டிகிரி படிக்க வச்சதே சாமி, ஐயா, மூணு டிகிரி படிக்க வச்சதே.
போதை தெளிந்த பிறகு அர்ஜுனனிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கொலைக்கான காரணம் குறித்து புதிய தகவல்கள் வெளியாயின. ஆசிரியை அபிதா கடந்த ஐந்து வருடங்களாக மாற்று சாதியை சேர்ந்த இளைஞரை காதலித்து வந்துள்ளார். பிஇ முடித்து சுய தொழில் செய்து வரும் அந்த இளைஞர் இரு வீட்டார் சம்மதத்துடன் தான் நாம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் எக்காரணத்தை கொண்டும் நமது திருமணத்தால் யாருக்கும் எந்தவித மனக்கசப்பும் வந்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருந்திருக்கிறார். அபிதாவுக்கு இருபத்தி ஏழு வயதான நிலையில் தங்கள் சாதியில் நல்ல வசதியான வரன்களையெல்லாம் மகள் தட்டி கழித்ததால் அர்ஜுனனுக்கு கோபம் உண்டானது. இந்த நிலையில் வியாழக்கிழமை பல கோடி சொத்து உள்ள குடும்பத்தில் இருந்து வந்த வரனை அபிதா நிராகரித்ததால் அர்ஜுனன் மேலும் ஆத்திரமடைந்து மகளுடன் சண்டையிட்டிருக்கிறார். மேலும் அந்த குடும்பத்தில்தான் திருமணம் செய்து கொடுப்பேன் என்றும் கராராக கூறியிருக்கிறார். இதனால் பயந்து போன அபிதா வியாழக்கிழமை இரவு ஒரு பையில் தனது துணிகளை எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு செல்ல முடிவு செய்துள்ளார். காதலனின் பேச்சை கேட்காமல் வீட்டை விட்டு வெளியேறிய அவர் காட்டுமன்னார்கோவில் பேருந்து நிலையத்திற்கு சென்றுள்ளார். இரவு நேரத்தில் அபிதா அங்கு தனியாக நிற்பதை அறிந்து விரைந்து வந்த காதலன் அவருக்கு புத்திமதி சொல்லி வீட்டுக்கு செல்லுமாறு கூறியுள்ளார். அபிதாவோ பிடிவாதமாக செல்ல மறுத்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து அபிதாவின் தந்தை அர்ஜுனனை செல்போனில் அழைத்து, பாப்பா தெரியாமல் வீட்டை விட்டு வந்துட்டா, வந்து கூட்டிட்டு போங்க அங்கிள் என கூறியுள்ளார். இதையடுத்து பதறிப்போய் சென்ற அர்ஜுனன் தனது மகளை பத்திரமாக வீட்டுக்கு அழைத்து வந்துள்ளார். மகள் வீட்டை விட்டு போனது ஊருக்கு தெரிஞ்சா அசிங்கமாயிருமே என்று மிகுந்த கவலையோடு அர்ஜுனன் இருந்திருக்கிறார்.
மகள் மீது கொண்ட அதீத பாசம் படிதாண்டிய மகளை அடிக்கவோ திட்டவோ விடாமல் தடுத்த நிலையில் காலையில் மீண்டும் கல்யாண பேச்சை ஆரம்பித்த போது அபிதாவின் பிடிவாதமான பேச்சால் கடும் ஆத்திரமடைந்த அர்ஜுனன் கட்டையால் அடித்தும் கத்தியால் கழுத்தை அறுத்து கொன்றதாகவும் வாக்குமூலம் அளித்ததாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட அர்ஜுனனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி போலீசார் சிறையில் அடைத்தனர். சாதி கடந்த காதல் கூடாது என்பதற்காக நடந்த கொலை அல்ல. இருபத்தி ஏழு வருடங்களாக தான் பாசம் காட்டி நேசம் வைத்து படிக்க வைத்த செல்ல மகள் தனது பேச்சை கேட்காமல் ஐந்து வருடத்திற்கு முன்பு அறிமுகமான ஒருவனது பேச்சை கேட்கிறாள் என்ற ஈகோவே இந்த கோரத்திற்கான முக்கிய காரணம். காதல் ஜோடிகள் இருவருமே நல்ல பணியில் இருக்கும் நிலையில் மகளின் விருப்பம் அறிந்து தந்தை விட்டுக் கொடுத்திருக்கலாம். அல்லது தந்தை விருப்பப்படுகிறாரே, அவர் நம்மை பாழுங்கிணற்றிலா தள்ளிவிடுவார் என்று அந்த பெண்ணாவது இறங்கி வந்து வீட்டில் பார்க்கும் மாப்பிள்ளைக்கு சம்மதித்திருக்கலாம். இருவரது முரட்டு பிடிவாதம் ஒருவரை கொலையுண்டவராக்கி சவக்கிடங்கிற்கும் மற்றொருவரை கொலையாளியாக்கி சிறைக்கும் அனுப்பியிருக்கிறது என்கிறார்கள் காவல்துறையினர். ஆவேசத்தில் செய்தாலும் ஆற்றாமையில் செய்தாலும் குற்றம் கேடு தரும்.